மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, நீங்கள் ஆசைப்படும் வாழ்க்கையை உங்கள் இஷ்டம் போல் வாழ்ந்து விடுங்கள். ஏனென்றால் பிறர் சொல்லை கேட்டு உன் ஆசைகளை அடமானம் வைத்து விடாதே. உன் வாழ்வில் தொலைத்த ஆசைகளை திரும்பவும் மீட்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. எல்லாரும் இதெல்லாம் எதுக்கு இனிமே இந்த காலத்தில் அப்படிலாம் சொன்னாங்கன்னா, அந்த அவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆசைகளை நீங்கள் அடமானம் வச்சுட்டு விட்டுட்டீங்கன்னா திரும்ப அதை வாழ்க்கையில் கிடைக்காது. பிறப்பு ஒரு முறை, இறப்பு ஒரு முறை, ரெண்டுக்கு இடைப்பட்ட இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை எப்படி வாழணும்னு தோணுதோ அது பிறரை காயப்படுத்தக்கூடாது, பிறருக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் உங்களுடைய ஆசைகள், அது சின்ன ஆசையாக இருந்தாலும் சரிதான், அது பெரிய ஆசையாக இருந்தாலும் சரிதான், வாழ்க்கையில் எல்லாத்தையும் ஒரு முறை அனுபவித்து பார்த்து செய்து பார்க்கறதுங்கிறது ரொம்ப அழகான விஷயம். செய்து பாருங்கள். இரண்டாவது, முடிந்ததை பற்றி பல முறை பேசும்போதே தெரிகிறது இன்னும் நீ கடந்து போன காலத்தில் வாழ்கிறாய் என்று. எழுந்து வா, எதிர்காலம் ஒன்றுள்ளதை உனக்கு நினைவுபடுத்துகிறேன். யாருக்கிட்ட பேசினாலும் சரிதான், எனக்கு இப்படி நடந்து போச்சு, நான் வாழ்க்கையில் இப்படி தோத்து போயிட்டேன், என்னை இப்படி அவமானப்படுத்திட்டாங்க, கஷ்டப்பட்டுட்டேன், தேவையே இல்லை. இதெல்லாம் இறந்த காலம். இறந்து போன ஒரு காலத்தை பற்றி எதுக்காக நீங்கள் யோசிக்கிறீங்க? எழுந்து நில்லுங்க. இறந்த காலம் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் எதிர்காலம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். உங்களுக்கு தெரியும் நீங்கள் யாருன்னு. பிறர் உங்களை பற்றி நீ இப்படிப்பட்டவங்க, நல்லவங்க, கெட்டவங்கன்னு யாருமே விமர்சித்தாலும் நீங்கள் அதை மனதில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. உங்களை விட மிகச்சிறந்த நீதிபதி இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அதனால் முடிந்ததை பற்றி யோசிக்காம வருங்காலத்தை பற்றி உழைத்து பெரிய வெற்றியாளராக மாறுங்கள். மூன்றாவதாக, முயற்சிகளை விதைத்தவுடன் வெற்றிகள் முளைப்பதில்லை. முயற்சியில் பயணம் செய்து கொண்டே இருந்தால் வெற்றிகள் வெகு தூரமில்லை. அழகான வார்த்தைகள். இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் பசங்க, பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி பையங்களாக இருந்தாலும் என்ன நினைக்கிறாங்கன்னா, எது செஞ்சாலும் உடனடியாக அந்த சினிமாவில் ஒரே பாட்டில் கோடீஸ்வரன் ஆவால அந்த மாதிரி வாழ்க்கை நடக்கணும்னு நினைக்கிறான். நிச்சயமாக அப்படி இருக்காது. யாரோ விதைத்த விதைகள் தான் மரமாயி உங்களுக்கு பழம் கொடுக்கும். நீங்கள் நட்ட மரத்தினுடைய விதை உங்களுக்கு உடனே பழமாக கிடைக்காதுங்க. அதனால் உங்களுடைய முயற்சியை, உங்கள் உழைப்பை போட்ட உடனே இப்போ எனக்கு ரிசல்ட் வேணும்னா எப்படி முடியும்? நடக்கவே நடக்காது. அதனால் நீங்கள் பொறுமையாக காத்திருந்தீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுடைய முயற்சியையும் உழைப்பையும் அப்படியே போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா வெற்றி வந்து ரொம்ப தூரத்தில் இருக்காது, எல்லாமே வந்து ரொம்ப அருகில் இருக்கும். அதனால் முயற்சிகளை, உழைப்பை உழைத்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடை.